அருண் மந்திரனும் கனவுகளின் காவலனும். உணர்வாசுரன் தோற்கடிக்கப்பட்ட பிறகு நகரம் முன்பை விட பிரகாசமாகவும் உயிரோட்டத்துடனும் இருந்தது. கலைஞர்கள் அற்புதமான ஓவியங்களை தீட்டினர், கவிஞர்கள் இதயத்தைத் தொடும் கவிதைகளை எழுதினர், கண்டுபிடிப்பாளர்கள் புதிய அதிசயங்களை உருவாக்கினர். மக்களின் கனவுகளும் கற்பனைகளும் எல்லையின்றி பறந்தன. அருண்மந்திரன் தன் இசையால் மலர்ந்த இந்த படைப்பாற்றல் உலகை மகிழ்ச்சியுடன் பார்த்தான். ஆனால் ஒருநாள் காலையில் மக்கள் சோர்வாகவும் பயத்துடனும் எழுந்தனர். அவர்களின் கண்களில் இருந்த கனவின் ஒளி மறைந்திருந்தது. ஓவியர்களின் தூரிகைகள் உறைந்தன, கவிஞர்களின் வார்த்தைகள் வறண்டன. நகரம் மெல்ல மெல்ல தன் வண்ணங்களை இழந்து சாம்பல் நிறத்திற்கு மாறியது. எல்லோரும் பயங்கரமான கனவுகளைப் பற்றி புகார் செய்தனர். அருண்மந்திரன் தன் இசையால் அவர்களுக்கு உதவ முயன்றான். ஆனால் அவனது சக்தி வாய்ந்த இசை கூட அவர்களின் இதயங்களை திறக்கவில்லை. பயம் ஒரு சுவராக அவர்களை சூழ்ந்திருந்தது. அப்போது உறங்கிக் கொண்டிருந்த ஒரு குழந்தையின் தலையிலிருந்து ஒரு கருமையான நிழல் புகை போல வெளியேறி மறைவதை அருண்மந்திரன் கண்டான். பிரச்சனை இவ்வுலகில் இல்லை, கனவுலகில் இருக்கிறது என்பதை அவன் உணர்ந்தான். அவன் தன் ஞானி நண்பனான ஒளியாசுரனிடம் ஆலோசனை கேட்டான். இது கனவாசுரனின் வேலை. அவன் மக்களின் இனிய கனவுகளை திருடி பயங்கரமான கனவுகளை விதைக்கிறான். பயம்தான் அவனது உணவு. அவனை தோற்கடிக்க நீ அவனது சாம்ராஜ்யமான கனவுலகிற்குள் நுழைய வேண்டும் என்று ஒலியாசுரன் விளக்கினார். கனவுலகிற்குள் எப்படி நுழைவது என்று அருண்மந்திரன் கேட்டான். அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஒரு சாதாரண தாலாட்டு அல்ல, நகரத்தின் அனைத்து மக்களின் கனவுகளையும் இணைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கனவுப்பாட்டு உருவாக்க வேண்டும். அவன் தாளங்களின் மன்னனான இரைச்சலாசுரனின் உதவியை நாடினான். இரைச்சலாசுரன் ஒரு மென்மையான சீரான தாளத்தை உருவாக்கினான். அது ஒரு தாயின் இதய துடிப்பைப் போல பயந்த இதயங்களையும் அமைதிப்படுத்தியது. ஒலியாசுரன் ஒரு அமைதியான நீரோடை போன்ற மெல்லிசையை சேர்த்தான். அது ஆன்மாவை ஆழமான நிம்மதியான உறக்கத்திற்கு அழைத்துச் சென்றது. அருண்மந்திரன் அந்த இசையில் ஏதோ ஒன்று குறைவதை உணர்ந்தான். அவன் அமைதியாசுரனிடம் சென்றான். அமைதியாசுரன் தன் மௌனத்தின் சக்தியை அந்த இசையில் சேர்த்தார். இசைக்குறிப்புகளுக்கு இடையேயான அந்த அமைதியான இடைவெளிகள் கனவுப்பாட்டிற்கு ஆழத்தையும் கனவுகளுக்குள் நுழைவது மட்டுமல்லாமல் புதிய கனவுகளை உருவாக்கும் சக்தியையும் கொடுத்தன. அன்று இரவு நகரம் உறங்கியதும் அருண்மந்திரனும் ஒலியாசுரனும் மிக உயரமான கோபுரத்தின் உச்சியிலிருந்து கனவுப்பாட்டை இசைக்கத் தொடங்கினர். அந்த இசை ஒரு மென்மையான ஒளி நதியைப் போல நகரம் முழுவதும் பாய்ந்தது. அருண்மந்திரன் தன் சக்தியை குவித்து அந்த இசை அலையின் மீது ஏறி கனவுலகிற்குள் பயணிக்க தயாரானான். அருண்மந்திரன் பயங்கரமான கனவுகளால் உருவான ஒரு இருண்ட கோரமான நிலப்பரப்பை அடைந்தான். அதன் மையத்தில் கனவாசுரனின் பயக்கோட்டை நின்றது. கனவுப்பாட்டை ஆயுதமாக ஏந்திய அருண்மந்திரன் அந்த அசுரனை எதிர்கொண்டான். உன் பயத்தின் ஆட்சி முடிந்தது என்று அவன் முழங்கினான்.
போர் தொடங்கியது. கனவாசுரன் பயங்கரமான கனவுகளை அருண்மந்திரன் மீது ஏவினான். ஆனால் கனவுப்பாட்டு அவற்றை அழகான கனவுகளாக மாற்றியது. மெல்லிசை பூக்கள் நிறைந்த வயல்களை உருவாக்கியது. தாளம் பிரகாசமான கோட்டைகளை கட்டியது. நல்ல கனவுகளின் ஒளி கனவாசுரனுக்கு அசகனீயமாக இருந்தது. அவன் இருளில் கரைந்து காணாமல் போனான். மக்கள் புத்துணர்ச்சியுடனும் உத்வேகத்துடனும் எழுந்தனர். அவர்களின் கனவுகள் மீண்டும் அவர்களிடம் திரும்பியிருந்தன.